அனைவருக்கும் டிவைன் ஹீலர்ஜி மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இந்த பொருள் உங்கள் கையில் இருந்தால் உங்கள் வாழ்க்கையே மாறும். அது என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு சிறிய மஞ்சள் நிற பழம். ஆனால் அதுக்குள்ளே மறைந்திருக்கக்கூடிய சக்தி நம்மில் பலர் தெரியாமலேயே தவறி விடுகிறோம். அந்த பழம்தான் எலுமிச்சம்பழம். அது வெறும் சாறு பிழிந்து சாப்பிடத்தான் என்று நினைக்கிறார்கள் நிறைய பேர். ஆனால் உண்மையிலேயுமே எலுமிச்சம்பழம் நம்மளுடைய வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஆரோக்கியம், அழகு, செல்வம், ஆன்மீக சக்தி எல்லாத்தையும் தந்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வரம் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் சாதாரணமாக இருக்கக்கூடிய இந்த எலுமிச்சம்பழம் உண்மையிலேயே உடலுக்கு மருந்து, வீட்டுக்கு காவலன், மனதுக்கு ஒரு உற்சாகம். அதனால தான் நம்ம ஊர் மரபில், ஆயுர்வேதத்தில், ஆன்மீக வழிபாட்டில், இந்த நவீன மருத்துவத்தில் கூட எலுமிச்சம்பழம் ஒரு தனி இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அதை மறுக்க முடியாது. அவ்வளவு அற்புதமான அந்த எலுமிச்சம்பழத்தினுடைய சிஸ்டமேட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய அதனுடைய உற்பத்தியே ஒரு பெரிய மகா ரகசியம்தான். ஏன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பொருளாக இருந்தாலும் பழங்கள் வந்து காயும் பொழுது அழுகும் அல்லது வேறு ஏதாவது ஆகும். ஆனால் எலுமிச்சம்பழம் மட்டும்தான் உள்ள கறி இருக்கும். ஏன்னா அதுக்குள்ளே பாஸ்பரஸ் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கிறதுனால தான் எந்த பழத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு அந்த எலுமிச்சம்பழத்துக்கு இருக்குது. எலுமிச்சம்பழத்துக்கு உள்ள காயும் பொழுது அதுக்குள்ளே கறித்துகள் இருக்கும். அது அவ்வளவு சிறப்பானது. மேலும் ஆரோக்கிய சக்தி அப்படின்னு சொன்னால் எலுமிச்சம்பழையில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகிறது. காய்ச்சல், சளி, தொற்று எதுவாக இருந்தாலும் அந்த நெகட்டிவை எடுத்துகிட்டு பாசிட்டிவான விஷயத்தை நம்ம உடலுக்கு கொடுக்கக்கூடியது. வீட்டினுடைய நெகட்டிவ் எனர்ஜியை நீக்கக்கூடியது பொருள்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எலுமிச்சம்பழம் தான் ஃபஸ்ட்டு. வீட்டில் ஒரு பாத்திரத்தில் எலுமிச்சம்பழம் வைத்து எதிர்மறை ஆற்றலை நீக்கலாம். சாதாரணமாக வீட்டில் ஏதோ ஒரு இடத்துல வைக்கலாம், அல்லது முற்றத்தில், வீட்டு வாயிலில் கூட அந்த எலுமிச்சம்பழத்தை வைக்கும் பொழுது எதிர்மறை சக்திகள் தானாகவே விலகி செல்லும். வாஸ்து மற்றும் ஆன்மீக பலன் அப்படின்னு பார்த்தா எலுமிச்சம்பழத்தை தண்ணீரில் வைத்து கதவின் முன் வச்சோம்னா தீய சக்திகள் தடுக்கிறது என்ற நம்பிக்கை பழங்காலம் இருந்தே இருக்கிறது. செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ரகசியம் அப்படின்னா சனிக்கிழமை அன்று எலுமிச்சம்பழத்தை இந்த கண் திருஷ்டிக்காக தலையில் வந்து சுற்றி அதை வந்து தெருவில் கொண்டு போயிட்டு வீசிட்டு வருவாங்க. இது இந்த கெட்ட கண் பார்வையை போக்குறதுல இது அற்புதமாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஆன்மீகம் சொல்லுது. இது மட்டும் இல்லாமல் அழகு மற்றும் ஆரோக்கியத்துக்காக எலுமிச்சை தண்ணீர் குடிப்பதனால் உடலில் வந்து டாக்ஸின் அப்படின்னு சொல்லக்கூடிய நஞ்சுகளை நீக்கி தோல் பளபளப்பாகும், ரத்த சுத்திகரிப்பாகும். மேலும் எடை குறைப்புக்கு காலையில் எலுமிச்சம்பழம் தண்ணீரை வந்து கொழுப்பு கரைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் பூர்வமாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மேலும் இந்த எலுமிச்சம்பழம் அமைதி, புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியது.
எலுமிச்சம் மனம் வந்து அழுத்தத்தை குறைக்கக்கூடியது, புத்துணர்ச்சியுடன் வைத்துக்கொள்ள உதவும். சமையலில் கூட எலுமிச்சம்பழம் உணவுகளில் வந்து சாதங்களில் வந்து எலுமிச்சை சாதம் செஞ்சால் மிக அற்புதமாக குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன சின்ன சிகிச்சை கூட மருந்துகள் எலுமிச்சை சாறு, இந்த புண்கள் ஆற்றுறது, முகப்பரு, தலைவலி, வாந்தி உணர்வு இவற்றுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு உணவுப் பொருளாக இருக்கும். வாழ்க்கைக்கு முக்கியமான ஒரு சின்னம் அப்படின்னு சொன்னால் எலுமிச்சம்பழம் பசுமையான புத்துணர்வுடன் இருக்கும். அதுபோல் எலுமிச்சை கையில் இருந்தாலே வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழும் அப்படின்றது எந்த சந்தேகமும் இல்லை. வீட்டில் தூங்கும் பொழுது கெட்ட கனவுகள் வந்துச்சுன்னா நம்முடைய தலையணைக்கு கீழே எலுமிச்சம்பழம் வச்சுட்டு படுத்தோம்னா மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. கையில் வந்து எப்பயுமே நம்முடைய பேக்லேயோ அல்லது நம்முடைய பேண்ட்டு பாக்கெட்லேயோ எலுமிச்சம்பழம் ஒன்று எடுத்துகிட்டு போனால் தீய சக்தியினுடைய தாக்கங்கள் எங்கே போனாலும் எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய வேதங்கள், ஐதீகங்கள் இதெல்லாம் சொல்லுது. எனவே இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.